திடீர்னு ஜான் ஜெபராஜுக்கு coimbatore கோர்ட்ல பெயில் கிடைச்சா அதை நடத்தினாலும் நடத்துவாங்க, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஜான் ஜெபராஜ் இப்போ பெயில் கேஸ்ல என்ன பிரச்சனைனா,
இது உங்கள் Thoothukudi village man Keba.
Hello friends, இன்னைக்கு வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, May 1ஆம் தேதி உழைப்பாளர்கள் தினம் அன்னைக்கு உசிலம்பட்டியில பால் டிவி கருணாகரன் அண்ணே மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவி செய்யற கூட்டம் நடத்துறாங்க. இது வருஷ வருஷமா நடத்திக்கிட்டு இருக்காங்க. அது அவங்க செலக்ட் பண்ண டேட் வந்து May 1. இது வருஷ வருஷம் இதே May 1ஆம் தேதி தான் நடக்குது. ஏன்னா அவங்க உழைத்த காசை, அவங்க சபையில் உள்ளவங்க எல்லாரும் உழைத்த காசை அந்த May 1ஆம் தேதி திக்கற்றவர்களுக்கு, விதவைகளுக்கு, முடக்கப்பட்டவர்களுக்கு நன்மை செய்யறாங்க. ஒவ்வொருத்தருக்கும் அவங்கவுங்க தேவைக்கு ஏத்தால் போல் நன்மை செய்யறாங்க. கிட்டத்தட்ட இதுல 250 மாற்றுத்திறனாளிகள் கலந்துக்கிறாங்க. உசிலம்பட்டியில May 1ஆம் தேதி நடக்கிறது அந்த கூட்டத்துல 250 மாற்றுத்திறனாளிகள் கலந்துக்கிறாங்க. 250க்கு மேல் தான். அது போக மற்றவங்க நிறைய பேர் கலந்துக்கிறாங்க. அது என்னைக்கு என்னன்னு தெரியல, நான் கண்டிப்பா அன்னைக்கு வீடியோ போடுவேன். அடுத்து என்னன்னா, இந்த கலந்துக்கிற எல்லாருமே ஏப்ரல் 30ஆம் தேதி சாயங்காலமே வந்துடுவாங்க. அங்க மண்டபத்துல தான், மண்டபத்துல நைட் சாப்பாடு, அப்புறம் அவங்களுக்கு எல்லாத்துக்கும் தங்குறதுக்கு இடம் ரெடி பண்ணி கொடுக்காங்க. அதுக்கப்புறம் May 1ஆம் தேதி காலையில சாப்பாடு, அப்புறம் மீட்டிங் முடிஞ்சோன்னே மத்தியான சாப்பாடு. இப்படி அவங்களுக்கு நல்லபடியா நன்மை செய்து அவங்கள மனசு திருப்தியா அனுப்பி வைக்காங்க. இந்த கூட்டத்துல நான் இதான் ஃபர்ஸ்ட் டைம் கலந்துக்க போறேன். யாருனாலும் வந்து கலந்துக்கலாம். உசிலம்பட்டியில இந்த கூட்டம் நடக்குது, யாருனாலும் வந்து கலந்துக்கலாம். அது எங்க அப்படின்னு நீங்க உங்களுக்கு லொக்கேஷன் வேணும்னா நீங்க எனக்கு கால் பண்ணுங்க, நான் கண்டிப்பா உங்களுக்கு லொக்கேஷன் ஷேர் பண்றேன். இந்த தேவக்னி சபையை கண்டிப்பா பாராட்டியே ஆகணும். அவங்க இந்த ஃபங்க்ஷனை கரெக்டா May 1ஆம் தேதி கொண்டாடுறாங்க. நான் முதல்ல சொன்ன மாதிரி உழைப்பாளர்கள் தினம் அன்று அவங்க உழைத்த காசை திக்கற்றவர்கள், விதவைகள், முடக்கப்பட்டவங்களுக்கு நன்மை செய்யறாங்க. தேவக்னி சபைக்கும் இதை சிறப்பாக செய்யற பால் டிவி கருணாகரன் அண்ணனுக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம். நாங்கள் நேராக போய் உங்களுக்கு கண்டிப்பாக வீடியோ போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து May 18ஆம் தேதி கூட்டம் நடக்குமா? ஜான் ஜெபராஜ் எப்போ ரிலீஸ் ஆவார்? இப்படி நிறைய கேள்விகள் எல்லாத்துக்குமே இருக்கு. ஜான் ஜெபராஜ் வந்து இம்ம coimbatore கோர்ட்ல பெயில் போடுவாங்க. ஆக்சுவலா இந்த போக்சோக்கெல்லாம் இங்க டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்ல வந்து கிட்டத்தட்ட அது கேன்சல் ஆகி ஹைகோர்ட்ல தான் பெயில் கிடைக்கும். அவங்க coimbatore கோர்ட்ல பெயில் போடுறாங்க. அது பெயில் என்ன ஆகுதுன்னு தெரில. இப்போ வர கோர்ட் லீவ் டைம், அந்த டைம்ல அந்த பெயில் கேஸ் என்ன லெவல்ல மூவ் ஆகும் அப்படிங்கிறது தெரியல. இது எதுக்கு நான் மனக்கட்டு சொல்றேன்னா, May 18ஆம் தேதி ஜான் ஜெபராஜ் chennai யில இசை கச்சேரி அறிவித்திருக்காப்புல. அதுல டிக்கெட் கூட நிறைய சேல்ஸ் ஆயிட்டு இப்போ அது என்ன நிலைமையில இருக்கு அப்படிங்கிறது இன்னும் அபிஷியலா ஒன்றும் தெரியல. அது நடக்குமா நடக்காதா அப்படிங்கிறது தெரியல. திடீர்னு ஜான் ஜெபராஜுக்கு coimbatore கோர்ட்ல பெயில் கிடைச்சா அதை நடத்தினாலும் நடத்துவாங்க, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஜான் ஜெபராஜ் இப்போ பெயில் கேஸ்ல என்ன பிரச்சனைனா, ஜான் ஜெபராஜுக்காக ஒரு அமைப்பு களத்துல இறங்கியிருக்கு. அது போக ஒரு கட்சி, அந்த சாம் தாஸ் அவங்க கட்சி களத்துல இறங்குனதால இப்போ எல்லாரும் பயப்படுறாங்க. ஜான் ஜெபராஜை வெளியே விட்டா அந்த இரண்டு சிறுமிகளுக்கு ஆபத்து வருமோ? ஏன்னா ஜான் ஜெபராஜ் பின்னாடி ஒரு அமைப்பு இருக்கு, ஒரு கட்சி இருக்கு. இந்த கட்சியில கூட ஏகப்பட்ட குண்டர்கள் இருக்கிறதா சொல்றாங்க. அவங்க மூலமா இந்த பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்கு இந்த பாதிப்பு வந்துருமோ அப்படிங்கிறது தான் இப்போ பிரச்சனையா இருக்கு. அதனாலதான் ஜான் ஜெபராஜுடைய பேலே தள்ளி போகிறதா சொல்றாங்க. எப்படியும் 90 டேஸ்க்குள்ள ஜான் ஜெபராஜ் பெயில் கிடைச்சிரும். ஆனா இவங்க பண்றதை பார்த்தா அந்த 90 டேஸ்க்குள்ள காவல்துறையினர் விரைந்து சார்ஜ் ஷீட்லாம் போட்டுட்டாங்கன்னா அப்புறம் கேஸ் முடிஞ்ச பிறகுதான் பெயில் கிடைக்கும். இதுல என்ன நடக்கும்னு தெரியல. May 18 John Jebaraj இசை கச்சேரி என்ன ஆகும் கடவுளுக்கே தெரியும். Okay friends, bye bye bye.
அந்த அந்த சுகர்னால கால் வீங்குது.
ஆ,
இந்த மாத்திரை போட்டால் கால் வீக்கம் வத்துது.
அப்படியா? எவ்வளவு
800 ரூவா வரும் மாதம்.
மாதத்துக்கா?
ஆமாம், நீங்கள் மாத்திரை உங்களுக்கு நீங்கள் அங்கே இருந்து அனுப்பி விட்டுங்களேன் எனக்கு.
மாத்திரை இப்போ உங்களுக்கு கொடுத்துட்றேன், வாங்கிக்கோங்க.
ஆ
அடுத்த தடவை வரும்போது எனக்கு நீங்கள் இப்போ ஃபோட்டோ அனுப்பிடுங்க.
ஆ சரி.
ஆ, இப்போ உங்களுக்கு 800 ரூபா.
ஆ, இந்த ஃபோட்டோ நீங்கள் இந்த மாத்திரை எடுத்துக்கலாம்ல?
ஆ, எடுத்துக்கிறேன், எடுத்து கொண்டு போயிடுறேன்.
இந்த மாத்திரை ஆ எடுத்துக்கோங்க.
ஆ, இப்போ நீங்கள் வாங்குறதுக்கு எதை வாங்குவீங்க?
ஆ எடுத்துக்கோங்க. நான் அந்த இந்த இருக்குல்ல எம்டி, நாங்கள் சொல்லி வாங்கிக்கிறோம் ஹாஸ்பிட்டலில்.
ஆ, ஒன்றும் இல்லை, இதை இப்போ நாங்கள் ஃபோட்டோ எடுத்துகிட்டு கொடுத்துட்றோம்.
ஆ சரி, அவன் இதை வச்சு தான் வாங்கணும்.
ஆ, இப்போ நாங்கள் ஃபோட்டோ எடுத்துக்கிறோம், நீங்கள் இதை வச்சு வாங்கிக்கோங்க.
ஆ வாங்கிக்கிறோம் மெடிக்கல்.
ஆ, ஆமாம், இதில் 800 ரூபா இருக்குது.
அது இது கூட வேண்டாம் சார், கொண்டு போங்க.
வைங்க, ஃபோட்டோ எடுத்துக்கிறேன் நான்.
சரி சரி சார்.
இதை வச்சே நீங்கள் வாங்கிக்கோங்க. எதுக்கு டென்ஷனு? இதில் 500 300 800 ரூபா இருக்குது நீங்கள் கேட்ட காசு. ஆ, மாத்திரை வாங்கிக்க.
சரி சார்.
ஏன்னா அந்த கால் வந்து உங்களுக்கு அந்த கால் வீங்கி இருந்துச்சு.
ஆமாம் ஆமாம், அந்த
அவர்கிட்ட நான் சொன்னேன், அமல்ராஜ் பிரதர்கிட்ட, இவருக்கு வந்து கால் ஒரு மாதிரியா இருக்குது, திடீர்னு சுகரில் அதை எடுக்கிற மாதிரி ஆயிரும்.
ஆமாம்
அந்த காலை காட்டுங்க, அந்த கருப்பாயிருச்சு, கலரு கருப்பாயிருச்சு.
அந்த
அந்த கலர் மாறக்கூடாது.
ஆமாம் சார், ஆமாம் சார்.
அதை நான் பார்த்து தான் கேட்டேன், அவர்கிட்ட சொன்னேன்.
ஆ சரி சார்.
அதனால் மாதம் மாதம் உங்களுக்கு நான் கொடுத்துட்றேன்.
ஆ சரி.
அடுத்த தடவை வரும்போது டேப்லெட்டை வாங்கிட்டு வந்துடுறேன்.
ஆ சரி சார்.
ஆ, என்ன சுபாஷ், இதை மட்டும் ஃபோட்டோ எடுத்துக்க.
சரி.
ஆ,
இந்த அட்டை அந்த அம்மாவுக்கு தெரியும். இப்போ ஒரு மாதமாக கொடுக்குறதுனால இந்த ம் சரி சரி சார்.
அப்படியா? இருக்கட்டும், நீங்கள் வச்சு வாங்கிக்கோங்க. நாங்கள் ஃபோட்டோ எடுத்துட்டாலே போதும், கரெக்டாக கொண்டு வந்துடுவோம்.
ஆ சரி சார்.
ஆ ஆ.
சரி.